எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கர்த்தரிடத்தில் திரும்பும் போது கிருபை நிறைந்த வாழ்க்கை. அப்பொழுது நான் அவளை எனக்கு பதினைந்து வெள்ளிக்காசுக்கும் ஒன்றரை கலம் வார்கோதுமைக்கும் கொண்டு எனக்காக காத்திரு, உனக்காக நானும் காத்திருப்பேன் என்றேன். ஓசியா மூன்று இரண்டு மூன்று. போதகர் ஒருவர் தேவனது அளவற்ற கிருபையை தெளிவாக விளக்கி பிரசங்கம் ஒன்றை ஆயத்தம் செய்து கொண்டிருந்தார். இயேசு கிறிஸ்துவின் விலைமதிப்பற்ற இரத்தம், அதனால் மனுமக்களுக்கு கிடைத்த விடுதலை வாழ்வு, இதை மக்கள் மத்தியில் தெளிவாக புரிய வைப்பதற்காக ஒரு உதாரணத்தை தேடிக்கொண்டிருந்தார். இவைகளை சிந்தித்து கொண்டு வெளியே நடந்து போகும் வேளையில் ஒரு சிறுவனை பார்த்தார். அவன் கையில் ஒரு கூண்டும் அதற்குள் அடைப்பட்டு தவித்த சில குருவிகளையும் கண்டான். சுதந்திரமாக பறந்த அந்த பறவைகளை இப்பொழுது பிடிபட்டு கூண்டில் அடைப்பட்டு பரிதாபமான நிலைமையில் இருப்பதைக் கண்டு மனம் வருந்தினார். அவைகளுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கும் வழியாக ஏதாவது அகப்படுமா என்று சிந்தித்தார். முடிவில் அந்த சிறுவனிடம், இவைகளை கொண்டு நீ என்ன செய்ய போகிறாய் என்று போதகர் கேட்க, நான் சற்று நேரம் விளையாடிவிட்டு பின்னர் எனது வீட்டில் உள்ள பூனைக்குட்டிக்கு இதை உணவாய் கொடுத்து விடுவேன் என்று சொன்னானாம். குருவிகள் அடைய போகும் பரிதாபமான முடிவைக் கண்டு அந்த மனம் உருகின போதகர் எப்படியாகிலும் அதை மீட்க விரும்பினார். அதற்குரிய விலையை கொடுத்து அதை வாங்கி கொள்ளும் விருப்பத்தை அந்த சிறுவனிடம் போதகர் கூறினார். சிறுவனும் அதற்கு சம்மதித்து பறவைகள் அடைப்பட்டிருந்த அந்த கூட்டை போதகரிடம் கூறி கொடுத்துவிட்டு விலையை வாங்கி அவன் சென்று விட்டான். சிறுவன் சென்ற பிறகு போதகர் அந்த கூட்டின் வாசலை திறந்து, உங்களுக்கு விடுதலை என்று கூறி பறவையை மகிழ்ச்சியோடு விண்ணில் பறக்க விட்டான். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, தம்மை விட்டு சோரம் போன தம்முடைய பிள்ளைகள் மேல் தேவன் பாராட்டும் கிருபை இதை விட மேலானது என்று நாம் பார்க்கிறோம். பாவம் செய்த எவனும் பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறான். பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்த ஆத்துமா சாகும் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. பாவங்களில் அடிமைப்பட்டிருந்த நம்மை விலையேறப்பெற்ற இரத்தத்தை கிரயமாக கொடுத்து நம் ஒவ்வொருவரையும் மீட்டிருக்கிறார். வெள்ளி அல்ல, பொன்னல்ல, தனது இரத்தத்தையே விலைக்கிரயமாக செ செலுத்தி நம்மை மீட்டிருக்கிறார். மாம்சத்தின் உயிர் இரத்தம். அவர் சிலுவையில் மகா பாடுபட்டு சிந்தின இரத்தத்தினால் நமக்கு பாவமன்னிப்பாகிய மீட்பு கிடைத்திருக்கிறது. ஆகவே நாம் அவர் நமக்கு கொடுத்த கிருபையை நாம் போக்கடிக்காமல் நாம் இன்றே கர்த்தரிடம் திரும்புவோம். அவரது ஆசி பெற்றவர்களாய் புதிதான கிருபை நிறைந்த வாழ்க்கை வாழ்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே.
ஆண்டவரே, உம்மிடத்தில் திரும்பி கிருபை நிறைந்த வாழ்வை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும் அப்பா. நீர் எங்களுக்காக சிலுவையில் உமது இரத்தத்தை விலை கிரயமாக கொடுத்து எங்களுக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பை கொடுத்தீரே சப்பா. அதை உணர்ந்தவர்களாய் இந்த லெந்து கால் காலத்திலும் நாங்கள் உம்மிடத்தில் திரும்பி ஆண்டவரே கிருபை நிறைந்த வாழ்வை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.